அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. நாளைக்கு அப்படி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு மார்ச் மாதத்தின் பதினைந்தாம் தேதி, பங்குனி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஹனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்தின் முதல் தேதி, அதுவும் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பங்குனி மாதத்தில் நிறைய தெய்வீக திருமணங்களெல்லாம் நடந்திருக்கிறதா புராணங்களில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் நடந்தது இந்த நாளில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம்னு பார்க்கும்போது இந்த பங்குனி மாதத்தை சொல்லலாம். அதே போல் விபீஷணருக்கு வந்துட்டு திருவரங்கம் அந்த சிலை கிடைச்சிச்சு இல்லையா ஸ்ரீரங்கநாதர், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆக மொத்தம் சிவபெருமான் மகாவிஷ்ணு ரெண்டு பேரினுடைய வழிபாட்டிற்கு உரிய மாதம்னு பார்க்கும்போது இந்த பங்குனி மாதத்தை வந்து சொல்லலாம். மேலும் இந்த மாதத்துல நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தானங்களுக்கும் அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்துல நம்ம முதல் நாளே செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் தாந்திரிக பரிகாரத்திற்கும் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அதுவும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். இந்த மாத துவக்கத்தில் நம்ம என்ன செய்கிறோமோ அது அந்த மாதம் முழுவதும் தொடரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சில மங்கள பொருட்கள் வாங்குறது, கோவிலுக்கு போகிறது, சில நல்ல காரியங்கள் செய்வது, தான தர்மங்கள் செய்யறது, இதெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காலம் காலமாக கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. நம்மையும் கூட செய்ய சொல்லி வலியுறுத்திட்டு இருந்தாங்க. இறைசக்தி வழிபாட்டின்படி இந்த நாளானது இவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நாளைய நாளில் நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா பணம்லேருந்து வேலை, குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம் அப்படின்னு சகலத்துக்கும் இந்த நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயம் வந்து அந்த கோரிக்கையானது மூன்று நாட்கள், ஆறு நாட்கள் அல்லது ஒன்பது நாட்களுக்குள்ள நிச்சயம் வந்து நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த த்ரீ சிக்ஸ் நைனை பயன்படுத்தி நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். எல்லாமே நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த சேர்க்கை நாளைக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மார்ச் மாதம் அப்படிங்கிறதுனால மார்ச் மாதம்ங்கிறது மூன்றாவது மாதம். இங்கே நமக்கு மூணுங்கிற எண் வந்து கிடைக்குது. அடுத்ததாக நாளைய நாளில் ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு two plus two four, four plus five நைனுன்னு கிடைக்குது. அப்போ த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான தேதிகள் கிழமைகள் இதெல்லாம் வரும்போது குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு ஒன்று ரெகுலராக சொல்லுவோம் இல்லையா? நம்ம எப்போதுமே டெய்லியும் குளிக்கும் போதுமே ஏதாவது ஒரு தாந்திரிக பொருள் சேர்த்து குளிக்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். அப்படி தினமுமே பண்ண முடியலனாலும் நான் இது போல் விசேஷமான நாட்கள் அப்போ சொல்கிறேன் இல்லையா, அதை மட்டுமாவது நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னாவே போதும், அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். ஒருவேளை இந்த வீடியோவை நாளைக்கு நீங்கள் லேட்டாக பார்த்தாலும் சரி, எத்தனை மணிக்கு பார்த்தீங்கன்னாலும் சரி, நாளை இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நமக்கு இந்த பங்குனி முதல் தேதிங்கிறது இருக்குது இல்லையா, அதனால் அதுக்குள்ளறையாவது நான் சொல்கிற மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அற்புதமான செல்வ செழிப்பு உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர் பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. இது கணவன் மனைவி வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாருமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். குழந்தைங்க இது செய்யணும் அப்படின்ட்டு அவசியம் வந்து கிடையாது. இது செல்வ செழிப்பு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய அற்புதமான முறை. அதனால் பணம் வேணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். மேலும் இதுக்கு பீரியட்ஸ் எல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பெண்கள் வந்து இந்த குளியல் முறையை கடைப்பிடிக்கலாம். இப்போ நீங்கள் பிடிச்சு வச்சு இந்த தண்ணீரில் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பணவசியத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான சிம்பிள். இந்த சிம்பிளை வந்துட்டு நம்ம அந்த தண்ணீரினுடைய மேற்புறத்தில் வந்து வரையணும். எதை வச்சு வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வலது கையினுடைய மோதிர விரலை பயன்படுத்தி, அதாவது ரைட் ஹேண்டினுடைய அந்த ரிங் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, இதை பயன்படுத்தி தண்ணியினுடைய மேற்பரப்பில் இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரையணும். வரைஞ்சி முடித்த கையோட உங்களை தேடி நிறைய பணம் வரணும்னு சொல்லி மனதார உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் உடம்புக்கு குளிக்கிறதோ தலைக்கு குளிக்கிறதோ உங்களுடைய விருப்பம். அடுத்ததாக நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. அடுத்தது உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த சமயத்தில் க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி இப்போ தண்ணீரினுடைய மேற்பரப்பில் நம்ம வரைஞ்சோம் பார்த்தீங்களா பணவசிய குறியீடு, இதையவே வந்து உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இதே சிம்பிளே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். நாளைய நாளில் எத்தனை முறை இதை வந்துட்டு நீங்கள் பார்க்குறீங்களோ அத்தனை முறை வந்து நல்லதுங்க. அதனால் வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சுன்னா கூட திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு முறை இந்த சிம்பிளை வந்துட்டு வரைஞ்சிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் கணவர் விருப்பப்பட்டார் அப்படின்னா அவருக்கும் வந்துட்டு நீங்கள் தண்ணீர் இது போல் ரெடி பண்ணி நீங்களே தண்ணீரினுடைய மேற்பரப்பில் அந்த சிம்பிளையும் வரைஞ்சி விட்டுருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சுக்கிட்டும். அவர் விரும்பினார்னா அவருடைய கையிலையும் சுக்கரமேட்டு பகுதியில் இதே சிம்பிளை நீங்கள் சின்னதாக வந்துட்டு வரைஞ்சி வச்சுருங்க. இது பார்த்திங்கன்னா பணவசிய குளியல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மாதத்தில் நீங்கள் ஒரு முதல் நாளில் குளிச்சிங்கனாவே போதும். இந்த மாதிரி மாதம் முழுக்க வந்துட்டு உங்களுக்கு தடையில்லாத பணவரவு வந்து ஏற்படும். அடுத்ததாக நாளைய நாள் வந்து பங்குனி மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பொருள் நம்ம வாங்கி பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போதுமே நம்ம வந்து முதல் தேதினா கல்லுப்பு, மஞ்சள், பச்சரிசி, வெல்லம் இது போன்ற பொருட்கள் எல்லாம் வாங்குவோம் இல்லையா? நாளைய நாளானது சனிக்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் கல்லுப்பு வந்து வாங்க வேண்டாம். மற்றபடி பச்சரிசி, மஞ்சள் தூள், வெல்லம் இது மாதிரி பொருட்கள் வந்து நீங்கள் வாங்கலாம். கூடவே மறக்காமல் ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது ஒரே ஒரு சின்னதாக ஏலக்காய் பேக்கெட் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய பொருளுங்க. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள் அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். நாளைக்கு மகாவிஷ்ணுவுக்கு உரிய சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால இந்த ஏலக்காயை நம்ம வாங்கி பூஜை அறையில் வைக்கிறது அற்புதமான பணவரவு வந்து நமக்கு ஏற்படுத்தி தரும். அதனால் ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது ஆல்ரெடி ஏலக்காய் வீட்டில் இருந்தாலுமே நீங்கள் ஒரு சின்ன பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள்னு பார்த்திங்கன்னா கருப்பு உலர் திராட்சை, அதாவது ரெய்சின்னு சொல்லுவோம் இல்லையா ட்ரை ஃப்ரூட்ஸில், அதில் வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும் இந்த உலர் திராட்சை. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கோ இருபது ரூபாய்க்கோ வாங்கி வைக்கிறது சிறப்பு. நாளைய நாளில் இந்த உலர் திராட்சையை நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு அதில் ஒரு ரெண்டு துண்டாவது எடுத்து காகத்துக்கு வந்து நாளைக்கு நீங்கள் தானமாக கொடுக்கறது சிறப்பு. உங்களுக்கு காகமெல்லாம் பார்ப்பதுக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கும்போது அது ஒரு நாலு அஞ்சு துண்டாக பிச்சு எறும்புகள் வரக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வச்சுருங்க. உங்களுடைய நிலைவாசல் படிக்கிட்டேயோ அல்லது ஏதாவது மணல் போன்ற பகுதி இருக்குது அல்லது மரம் செடி கொடி இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கடியிலையோ வந்துட்டு இந்த கிரேப்ஸை வந்து போட்டுருங்க. சனீஸ்வரருக்கு ரொம்ப ரொம்ப உரிய இந்த உலர் திராட்சை, அதுவும் கருப்பு நிற உலர் திராட்சையை நாளைய நாளில் நம்ம இதுபோல் வாயிலா ஜீவன்களுக்கு தானமாக கொடுக்கறது கோடி கோடி புண்ணியத்தை வந்து நமக்கு கொடுக்கும், பாவங்கள் அத்தனையும் வந்து போக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தானங்களுக்குமே நமக்கு அபரிமிதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதுவும் முதல் நாளே நம்ம இப்படி செஞ்சிட்டோம் அப்படிங்கும்போது நம்முடைய அத்தனை விதமான பாவங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை மட்டும் நாளைய நாள் முடிவதற்குள்ளே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கும்போது உங்கள் வாழ்க்கையே வந்து மேஜிக் போட்ட மாதிரி மாறும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.